Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான். சௌ சௌ காய் வச்சுருக்கோம் ரெண்டு. இந்த சௌசௌ காயை வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். சௌ சௌ பொரியல், சௌ சௌ பொரியல் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதற்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இங்கே இருக்குது. நான் என்னென்னு சொல்கிறேன். ரெண்டு சௌசௌ காய் எடுத்திருக்கோம், மீடியம் சைஸு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்கிற பர்பஸ்க்காக, அப்புறம் உப்பு நமக்கு தேவையான அளவு, அப்புறம் தேங்காய் துருவல் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். அப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூனு, தண்ணீர் நமக்கு தேவையான அளவு. இந்த அளவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம், நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இந்த ஒன்பது ஒன்பது இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம இன்றைக்கி சௌ சௌ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின கமெண்ட்ஸு நிறை குறைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. நன் வாங்க சௌ சௌ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் காட்டும் பொழுது சொல்லியிருந்த மாதிரி சௌ சௌ ரெண்டு சௌ சௌ எடுத்திருந்தோம். அதை பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா அலசி கட் பண்ணி வச்சுருக்கோம். சௌ சௌ பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இருக்குது. சீரகத்தையும் தேங்காய் துருவி வச்சுருந்தோம், அது ரெண்டையும் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இருக்குது. இன்றைக்கி வந்து வெளியில் நம்ம சமைக்கிறதுனால இந்த அடுப்பு நம்ம வச்சுருக்கோம், மண்ணில் செஞ்ச அடுப்பு. அதில் விறக வச்சு நம்ம ரெடியாக விறக பற்ற வச்சு வச்சுருக்கோம். ஸோ நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நெருப்புக்கிட்ட. ஸோ ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கணும். இது மாதிரி பெரிய கடாய் எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம இப்போது அடுப்பு மேலே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிற பர்பஸ்க்காக எண்ணெய் நம்ம விட்டுக்கலாம். ஸோ இன்க்ரீடியன்ஸில் எண்ணெய் இருக்காது, சொல்ல மறந்துருப்பேன். ஸோ இந்த எண்ணெயையும் ஆட் பண்ணிக்கோங்க இன்க்ரீடியன்ஸில். ஸோ தாளிக்கிற பர்பஸ்க்காக இந்த எண்ணெயை விட்டுக்கலாம். ஸோ கடாய் கொஞ்சம் நேரம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நாம் வந்து கடுகு உளுந்த பருப்பு போடலாம் நண்பர்களே. ஸோ இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம விறகு அடுப்பில் கல் வச்சு சமைக்கிற அடுப்பில் மூணு பக்கம் நம்ம விறகு வைக்கலாம். ஆனால் இது மண்ணில் செஞ்ச அடுப்புங்கிறதுனால இந்த பக்கம் என் பக்கம் தான் அந்த ஹோல்ஸ் ஓட்டை இருக்கும், விறகு வைக்கிறதுக்கான அந்த பகுதி. அதில் தான் நம்ம ஒரு பக்கம் தான் வைக்க முடியும். ஸோ அதனால் ஆனால் அமர்ந்துராமல் எரியும். ஏன்னா எல்லா பக்கமும் கவர் ஆகிருக்கிறதுனால இந்த அடுப்புடைய பர்பஸ் என்னன்னா அமர்ந்துராமல் எரியும். அதே மாதிரி ஒரே அப்பா, அதாவது மேலே மட்டுமே எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால உடனே நமக்கு ஹீட் வந்துடும். பாருங்கள், நல்லா ஹீட் வந்துருச்சு. இப்போ நாம் ஒரு கடுகு எடுத்து போட்டு பார்ப்போம்.
பாருங்கள், பபிள்ஸ் முட் நுர வருது, முட்டை வருது. ஸோ அதனால் நல்லாவே காஞ்சிருச்சு அடுப்பு. அதுக்கு அடுத்ததாக ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, சிறிதளவு கருவேப்பிலை இலைகள் வச்சுருந்தோம், அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதில் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை நாம் கொஞ்சம் லேசாக கிண்டி விட்டுக்கலாம் நண்பர்களே. அடுப்பு நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கட்டும், எண்ணெயிலே நல்லா வதங்கிடும். பாருங்க, நம்ம கேஸில் அடுப்பில் சமைக்கிறதை விட விறகடுப்பில் சமைக்கிறது வந்து வேகமாக நமக்கு எல்லாமே வதங்கிடும், ஹீட்டும் வேகமாக ஏறிடும். ஸோ எண்ணெய் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு எண்ணெய்ங்கிறதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூட எண்ணெய் கூட விட்டுக்கலாம். விட்டுக்கிட்டு நல்லா நாம் கிண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போதைக்கு எப்போ தான் நம்ம விறகடுப்புங்கிறதுனால கொஞ்சம் அதை தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும். விறகை உள்ளே எரிஞ்சிக்கிட்டே வெளியில் வந்துடும். அப்புறம் நடுவில் கொஞ்சம் வெளியில் இழுத்த மாதிரி வச்சுட்டு மறுபடியும் விறகை உள்ளே தள்ளி விடணும். பாருங்கள், வெங்காயமும் அந்த பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நாம் ரெண்டு சௌசௌ எடுத்திருந்தோம்ல, அதை பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை நாம் இதில் போட்டுக்கலாம். ஸோ அந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே படுற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அடுப்பையும் நல்லா எரிச்சு விட்டுக்கணும். இனிமேல் நமக்கு தேவையான நெருப்புகள் வேணும் இது எரியறதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நமக்கு வந்து தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சௌச்சௌ வந்து உப்பு கூட போட்டுறக்கூடாது, ஏன்னா அது கொஞ்சம் வெளியில் உப்பை நீர்த்து கொடுக்கக்கூடியது. அதனால் தேவையான அளவாக கொஞ்சமாக நமக்கு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ அடுப்பு நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இது அப்படியே நாம் கொஞ்ச நேரம் நல்லா சுருள சுருள கிண்டுவோம். ஸோ இப்போ நமக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் நண்பர்களே. இப்போ இது நல்லா எரியட்டும். அடுப்பு எரிஞ்சவொடனே அது அப்படியே கொதி வந்து இந்த சவுசவும் நல்லா காய்களும் நல்லா வேகட்டும். அது வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் இந்த சீரகத்தையும் தேங்காய் திருவி வச்சிருந்தோம்ல அதையும் அரைச்சி வச்சுருக்கோம். அதை இப்போ நாம் இதில் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போ அதை நாம் இதில் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லா பக்கமும் ஈவனாக பரவுற மாதிரி கலந்து கலந்து விட்டுக்குவோம். தண்ணி நிறையா ஊற்றிருந்தோம், நல்லா தண்ணி இப்போ வத்திருச்சு. அடுப்பு நல்லா எரிஞ்சதுனால தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ இந்த தேங்காய் எல்லா பக்கமும் பரவுற மாதிரி கலக்கி விட்டுட்டு நல்லா இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு அந்த சௌ சௌ காய். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, இந்த தேங்காய் திருவலோட சேர்ந்து அந்த தண்ணியை நல்லா வத்திருச்சுன்னா நமக்கு சூப்பரான சௌ சௌ பொரியல் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த தண்ணி வத்துற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. தண்ணி வத்துறதுக்குள்ளேயும் அந்த காய் இன்னும் ஃபுல்லாக வெந்துடும். தண்ணியும் வத்திருச்சுன்னா அந்த தேங்காய் திருவலை நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும், பரவிடும். சூப்பரான ஒரு சௌ சௌ பொரியல் நமக்கு கிடைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.